எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்முடைய சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா பதினொன்றாம் தேதி மிக சிறப்புற நடைபெற. கோடி கைகள் இணையும் அந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய சேலம் மாவட்டத்திலிருந்து மிக பெருந்தள, அதாவது ஒருங்கிணைந்த மாவட்டத்திலிருந்து ஐம்பதாயிரம்க்கும் மேற்பட்டவர்கள் வருவார்கள் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம். இப்போ என்ன எங்களை பொறுத்தவரை எங்களுடைய சேலம் எப்படின்னா நம்முடைய மேற்கு தொகுதி, வடக்கு, தெற்கு, இந்த மூணு தொகுதி நம்ம இது. இங்கிருந்து பத்தாயிரம் டிஷர்ட், இந்த பாருங்க, இந்த மாதிரியான உடை பத்தாயிரம் பனியன் போட்டிருக்கிறோம். இந்த பத்தாயிரம் டிஷர்ட்டு இப்போ வந்து விநியோகத்தை இப்போ நாங்கள் துவங்க போகிறோம். அப்புறம் இந்த பாருங்க, மணி பணி நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இந்த இதை வந்து எங்கள் சேலம் மாநகர் மாவட்டத்துக்கு பாப்பா இந்த மாதிரி குண்டனலுக்கு உண்டு வாங்கணுமா, இந்த மாதிரி எல்லா சைஸ்லேயும் அந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி கொண்ட பண்ணாங்க முடியும் கண்ணு அது தனுசு கூட அதை கூட கூட எடு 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 எடுப்பா எடு இல்லை உங்களுக்கு உங்களுக்கு வண்டி ஆ வந்து எக்ஸ்எல் எல்லாம் இருக்குது, வாங்கிக்க வாங்கிக்க. இவங்க வந்து கொண்டமநாயகம்பட்டி, கொண்டமநாயகம்பட்டியில் புயல் நகர்லேருந்து வண்டி முப்பது இளைஞர்கள் வராங்க. அவங்களுக்கு முப்பது டிஷர்ட்டு. சந்தோஷம். அந்த அடிப்படையில் இங்கே பாருங்கள், எல்லாமே நம்ம எப்படின்னா டிஷர்ட்டை அளவு அளவு வரைய பிரித்து எல்லாம் அடுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு மேலே நம்ம இந்த கேப்புங்கப்பா எடுத்துருவோம், கேப் எடுத்துருவோம். இது இது வந்து இது இங்கே இங்கேயும் உள்ள இது பத்தாயிரத்தை தாண்டுது. அந்த அடிப்படையில் ஒரு ஒரு சூழல் இருக்குது. இப்போ என்னை பொறுத்தவரையில் நடக்க இருக்க அந்த மாநாட்டை பொறுத்தவரையில் மிகப்பெரிய அளவில், அதாவது அரசியலுக்கு அப்பாற்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக, திமுக, இந்த காங்கிரஸ், அது அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லா கட்சியை சார்ந்த இளைஞர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மிகப்பெரிய ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். ஒன்று மட்டும் நிச்சயம், தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக தன்னை மெழுகுவர்த்தியை போன்று உருக்கி இந்த சமுதாயம் வாழ வேண்டும், இந்த நாட்டிலே சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தலைவர். அப்படிப்பட்ட அன்பிற்குரிய நம்முடைய வாழும் தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த மாநாட்டிற்கு நீங்களாம் வர வேண்டும் என்று அழைக்கிறார்கள். நம்முடைய அன்புக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரையில உங்களுக்கு தெரியும், கிராமப்புறங்களில் இருக்கிற ஏழை எளிய மக்களும் ஒரு நல்ல சுகாதாரமான வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உள்பட பல சேவைகளை செய்த ஒரு மாமனிதர். அவரும் இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற ஐயாவுடைய கோரிக்கையை நாடாளுமன்றத்திலே ஓங்கி அவர் குரல் ஒலித்தது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு சாதி வாரியாக கணக்கெடு இந்தியா முழுக்க எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அதை பொறுத்தவரைக்கும் என்னன்னா அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான திருவிழா. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம மாநாடும் சொல்லக்கூடாது, இது நம்முடைய இளைஞர் பெருவிழா. இது இந்த இந்த திருவிழாவுக்கு எங்க கேட்பேங்கப்பா, கேப் இந்த இந்த திருவிழாவை பொறுத்தவரையில நாமெல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள்லாம் வந்து கலந்து கொள்ள வேண்டும். இதில் வந்து வரும்பொழுது அதான் நான் பார்த்துங்க, சென்னையா தெளிவாக சொல்லிருக்கிறாரு. எப்படின்னா ஒரு இதுவா எப்படி என்ன மாதிரி போகணும்னா ஒரு உட்காந்து இப்போ வந்து உட்கார், நீ உட்காந்துக்க. இப்போ இந்த ஒரு பாதுகாப்பாக ஒரு பயணத்தை சொல்ல வேண்டும். எப்படின்னா நாலு மணிக்கு அந்த மாநாட்டோட நிகழ்ச்சிகள் தூங்குகிறது. அதுக்குன்னு நீ நாலு மணிக்கு வரணும் இல்லை, விடிய காலமே கிளம்பிடணும். நம்ம சேலம் மாவட்டத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏழு மணி நேரம் ஆகும். பஸ்ஸில் வேனில் வரணும்னா ஒரு ஏழு மணி நேரம் ஆகும். அது ஏழு மணி நேரங்கிறது எட்டு மணி நேரம் ஆகும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட அந்த மாநாட்டு பந்தல நம்முடைய சென்னை அவர்கள் மிகப்பெரிய அளவில் அங்கே ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். அவருடைய மாநாட்டு குழு தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் பார்த்து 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 அந்த மாநாட்டை தன்னுடைய குடும்ப விழாவை போன்று செதுக்கி கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் அந்த மாநாட்டிற்கு எக்கச்சக்கமான கூட்டம் வரும். ஆக நீங்கள் தயவு செஞ்சு உங்கள்கிட்ட நான் மன்றாடி கேட்டுக்கொள்வது என்னென்னா, இங்கிருந்து அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிடணும். சேலம் மாவட்டத்திலேருந்து அஞ்சு மணிக்கெல்லாம் கிட்டத்தட்ட நம்மளது இதுவரைக்கும் நானூற்றம்பது வண்டி உறுதிப்படுத்த எங்கள் அந்த லிஸ்ட்டுங்க வண்டி லிஸ்ட் வர இருந்துச்சு பாரு, அந்த அந்த பேடுக்கு மேலே இருக்கு பாரு அந்த வண்டி லிஸ்ட்டு. இப்போ அந்த லிஸ்ட்டு படி உங்களுக்கு பனியனை இப்போ இன்றைக்கி கொடுத்துட்றோம், இன்றைக்கே கொடுத்துட்றோம். இப்போ கொண்டு வண்டியில் ஆரம்பிச்சாச்சு. முதல்ல மேற்கு தொகுதி கொடுக்குறோம். இப்போ அதுக்கு அடுத்து வடக்கு தொகுதி வந்து இப்போ வாங்கிட்டு போகிறது வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த அடிப்படையில் பாருங்கள், மேலே பட்டியல் போட்டுருக்குறோம் ஒரு ஒரு ஊராக. இப்போ சேலம் ஒன்றிய கொண்டம்னா சரி, செட்டிசாவடி செட்டிசாவடியில் மட்டும் அஞ்சு வண்டி ஆறு வண்டி, செட்டிசாவடி மட்டும் ஆறு வண்டி, ஆறு வேனு, ஒரு அஞ்சு வேனு ஒரு பஸ்ஸு, அஞ்சு வேனு. ஆமாம், இது எல்லாமே கரெக்டாக பார்த்து பண்ணுங்க. மகளிருக்கும் கேப் கொடுத்துடலாம். வெயில் பண்ணனால அந்த ஒரு தொப்பி இது இன்னும் வரல, கொடுத்துருவோம். ஆக நீங்கள்லாம் வாங்க. இந்த மாநாட்டை பொறுத்தவரையிலே நம்முடைய அதாவது பலத்தை காட்டுற மாநாடுன்னு சொல்லக்கூடாது. இது நம்முடைய இனத்திற்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சாதிக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தலையை எண்ணி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலு சேர்க்கிற மாநாடு. இந்த மாநாட்டிற்கு நீங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் வருவீர்கள், வந்து கொண்டிருக்கிறீர்கள், அதுக்கான தயாரிப்பு பணியிலே இருக்கிறீர்கள். மற்றற்ற மகிழ்ச்சி. மருத்துவர் ஐயா அவர்களும் நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அழைக்கிறார்கள் உங்களை காண. அவங்க ரெண்டு பேரும் ஒரே உங்களை எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக அங்கே காத்திருப்பார்கள். நம்ம எல்லாம் ஐயா நாங்கள் இருக்கிறோம், சின்னையா நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் எடுக்கிற முடிவு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எல்லா சாதிக்கும் வரும், நீங்க பெற்று தருவீர்கள். அந்த அதை அவர்களுக்கு ஒரு கரங்கோர்த்து இன்னும் அவருடைய நம்பிக்கை வலு சேர்க்கத்தக்க வகையில் நாம் எல்லாம் செல்ல வேண்டும். வேற என்ன ஏதாச்சும் இருந்தால் கூட என்னுடைய தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்று ரெண்டு மணின்னு வேற யாராவது கேட்டால் கொடுக்கறதுக்கு முடியும். ஏன்னா நான் போட்டது பத்தாயிரம் மணின்னு தான் போட்டோம். பத்தாயிரம் மணிங்கிறது அதுவே இப்போ பார்த்தா பத்தாயிரம் மணின்னு கணக்கு போட்டால் முந்நூற்றி ஐம்பது மணின்னா நானூறு மணின்னா கம்மியாக இருக்கிறாங்க. ஆக ஒன்று ரெண்டு தேவையானவங்க தொடர்பு கொள்ளுங்க, வாங்க. சட்டமன்ற என்னோட எம்எல்ஏ அலுவலகத்தில் நான் ஏடி சேகர் இருப்பார், அவரோட கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு மணி ரெண்டு மணினா கொடுப்பாங்க. அப்புறம் நம்ம கொண்டலாம்பட்டிக்கும் சீல்நாயக்கம்பட்டிக்கும் இடையில நம்முடைய மாநாட்டுக்கு செல்லும் வழியிலே உதவி மையம். இதை பார்த்தீங்கன்னா நம்முடைய வேன் அம்மா இது ஒரு பெரிய ஒரு அதிநவீன மினி ஐசியூவோடு இருக்கிற ஒரு அம்மணி மருத்துவமனையுடைய ஆம்புலன்ஸ் வேனோட சேர்த்து ஒரு உதவி மையத்தை அங்கே துவக்க இருக்கிறோம். எங்கன்னா நம்ம சீலநாயக்கம்பட்டியில் நம்ம கோயம்புத்தூர், ஈரோடு, நம்ம நாமக்கல், சேலம், தருமபுரி இந்த இந்த பகுதியிலிருந்து வர மக்கள்லாம் அவங்க இந்த பகுதியை பாஸ் பண்ணும் பொழுது அவர்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகள், அதாவது குடிக்கிற தண்ணியோ அல்லது வேறு ஏதாச்சும் மருத்துவ உதவிகளோ, அவங்க வேறு வராங்க, ஏதாவது ஒரு அவசரம் தலைவலி காய்ச்சலுங்கிறாங்க, அதுக்கான அங்கே ஒரு டாக்டர்களோடு சேர்த்து ஒரு மருத்துவ உதவி மையத்தை நாளை மறுநாள் சனிக்கிழமை நாங்கள் தூக்கி வைக்க இருக்கிறோம். அதில் அந்த மருத்துவ உதவி மையம் எப்படின்னா, மாநாட்டிற்கு வந்துவிட்டு அந்த நம்முடைய சொந்தங்கள் மாநாடு முடிந்து ஊருக்கு செல்லும் முறையிலே அந்த மருத்துவ மையம் இருக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்களும் நம்முடைய அண்ணன் அன்புமணி அவர்களும் எனக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அங்கே இந்த மருத்துவ மையத்தை, மருத்துவ மையம் மற்றும் தகவல் தொடர்பு உதவி மையத்தை துவக்க இருக்கிறோம். எந்த விதமான உதவினாலும் அந்த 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 மையத்தில், அதாவது எப்படின்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா சீலநாயக்கம்பட்டி மேம்பாலம் ஏறி இறங்கின உடனே அந்த அந்த இடத்துல அந்த எல்லாமே மரம் இருக்கும். அந்த லெஃப்ட் லெஃப்ட் சைடு அந்த மருத்துவ உதவி மையம் இயங்க இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வேறு ஏதாவது தேவைன்னா என்னுடைய கைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உங்களை எல்லாத்தையும் பத்திரமா நீங்கள் வந்துட்டு வீடு வர வரைக்கும் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் ஆவலோடு, அவங்க எப்படின்னா அவர்கள் வீட்டு பிள்ளைகள் இந்த வெளியில் வந்துட்டு உள்ளே போகிற வரைக்கும் எவ்வளவு தூரம் ஒரு விழிப்போடு இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு விழிப்போடு காத்திருப்பார்கள். பாதுகாப்பாக வாருங்கள். பாதுகாப்பான அதே மாதிரி நம்ம சின்ன நேற்று ஒரு காணொலி விட்டுருந்தார், பார்த்துருப்பீங்க. மக்களுக்கு இடையூறாக இருந்தாலும் கூட அவர்கள் பொறுத்தரல வேண்டும். அந்த ஈசிஆரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வரும் பொழுது சத்தம் போட நம்ம சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவுமே நடக்காது. என்ன காரணம்னா கட்டுப்பாடு மிக்க மருத்துவர் ஐயா அவர்கள் சின்னையா அவர்களுடைய பிள்ளைகள் நாம் ரொம்ப க கட்டுப்பாடாக அமைதியாக போயிட்டு அமைதியாக நம்ம வந்து சேருவோம். வேறு ஏதாவது நன்றி, வணக்கம்.